டிடி நெக்ஸ்ட் லெவல் மூவியோட ரிவ்யூவை பார்த்துடலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ சந்தானத்துக்கு இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீடியமான ஒரு குட் மூவியாக தான் இருந்திருக்கு. எதனால் அப்படின்னா இந்த படத்தினுடைய கான்செப்ட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூவராக அந்த வீட்டுக்குள்ளே வந்து போகிறாரு. அங்கே செல்வராகவன் வந்து ஒரு பேயாக சுற்றிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டெஸ்ட்டு வைப்பார். ஸோ அந்த அஞ்சு டெஸ்ட்டில் இவர் பாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா இவர் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உள்ளே வந்துட்டு சாக வேண்டியது தான். ஸோ அந்த மாதிரி டெஸ்ட்டு வச்சு அந்த இதில் வந்துட்டு பாஸ் பண்ணுறாரா? ஸோ உள்ள மற்ற ரிவ்யூவரும் பார்த்தீங்கன்னா வருவாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து அந்த வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் பண்ணுறாங்க, ஸோ சும்மா இருந்த பேயை கிளப்பி விட்டு அது கூட பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ காமெடி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சந்தானம் வந்துட்டு டிடி தில்லுக்கு துட்டு ஒன்னாக இருக்கட்டும், இல்லை டிடி ரிட்டர்ன்ஸாக இருக்கட்டும், அந்த அதில் இருந்த அளவுக்கு காமெடி பார்த்தீங்கன்னா இதில் இல்லை. ஸோ ஏன் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லெவலுன்னு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த லெவலை அவங்க கம்ப்ளீட் பண்ணுறதுனால அந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே போயிடுறாங்க. காமெடி ஃபன்னு பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இந்த படத்தில் நிறைய பேர் இருந்தனால ஒவ்வொருத்தருக்குமே ஸ்க்ரீன் ப்ளே வந்துட்டு பத்தலை. ஸோ அந்த ஒரு ரீசனாக இல்லை காமெடி ஏன் வைக்கல அப்படின்றது தெரியலை. பட் அதிகமாக ஒர்க் அவுட் ஆகலை இந்த படத்தில். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் வீக்கெண்ட்ஸில் இந்த படம் வந்து எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ட்டு. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.